Hi friends, welcome back to Prithvi Lifestyle. ரொம்ப நாள் கழித்து உங்கள் கூட நான் வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அடுத்த வாரம் லக்ஷ்மி பண்டிகையில் அதுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். இன்றைக்கி வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு எப்படி தாம்பூலம் கொடுக்கணுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு முறை எப்படி கொடுப்பாங்கன்னு அது கூட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வெத்தலை பாக்கு, பாக்கு வந்து வெள்ளை பாக்கு எடுத்துக்குவோம். அப்புறம் வந்து தட்சிணை, குறிப்பாக தட்சிணை வச்சு கொடுங்க, ஒத்தப்படியில் வச்சு கொடுங்க. இங்கே நான் பதினோரு ரூபாய் வச்சு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கிறது வாங்கி கொடுக்காதீங்க. மஞ்சள் சரடு கிடைக்கும்ல, அது வச்சு கொடுங்க. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி கயிறு மஞ்சள் பேக்கெட்டில் வாங்குறது பத்தாத போகும். இதுனா கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும் லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு. அப்புறம் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த தாம்பூலத்தில் எது வைக்கிறோமோ அது ரெட்டிப்பாய் வரும். வாங்குறவங்களுக்கும் நல்லது, கொடுக்குறவங்களுக்கும் நல்லதுன்னு எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க. ப்ளவுஸ் பிட் வச்சுன்னு இருக்கேன். நம்ம சக்திக்கு புடவை முடிஞ்சாலும் புடவையும் கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டும் கொடுக்கலாம். வளையல் குறிப்பாக கண்ணாடி வளையல் தான் வைக்கணும். அப்புறம் நான் மல்லிப்பூ வச்சுன்னு இருக்கேன். குறிப்பாக வந்து தாம்பூலத்தில் வைக்கும் போது வாசனை மலர்கள் எது இருந்தாலும் வைங்க, ரொம்ப நல்லது. இதில் இது கூட கண்ணாடி கண்ணாடி வைக்கிறதுனால ரொம்ப வீட்டில் கண்டிஷ்டி இருந்தால் அது போகும். மருதாணி, செல்வ செழிப்பாக நம்ம இருக்கணும் அந்த வருஷம் ஃபுல்லான மருதாணி வைக்கணும். கண்மை நோய் நீங்கணுன்னா கண்மணி வச்சு கொடுங்க. இதுக்கப்புறம் நம்மளோட விருப்பம் ஸ்டிக்கர் எல்லாம் வச்சு கொடுக்குறது. நான் ஸ்டிக்கரு கிளிப் எல்லாம் வைக்குவேன். ஏன்னா ஒத்த படையில் வரணும்னு நான் அவங்களுக்கு யூஸ் ஆகுறது நான் வைப்பேன். தாம்பூலத்தில் சீப்பு கொடுக்கறதுனால நோய் நீங்கும். இந்த தாம்பூலத்தில் குறிப்பாக நெல்லிக்கனி வைங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வ செழிப்பும் நம்மளுக்கு கிடைக்கணும். பதினாறு விதமான செல்வம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நெல்லிக்கனியை வைங்க. இப்படி தான் எங்கள் வீட்டில் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.